1 கிராம் பட்டு சாரி ஆடி ஆஃபர்ல உங்க அனிஷ்கா சாரீஸ்ல மூணு சாரி 1000 ரூபாய் மட்டும் தாங்க. லேட்டஸ்ட் காஞ்சி கல்யாணி அனிஷ்கா சாரீஸ்ல ஜஸ்ட் 420க்கு ஒன்னு ரெண்டு இல்லங்க, 20 கலர் இருக்கு. தக தக ஜிகு ஜிகுன்னு இருக்க மாதிரி latest shimmer space silk saree with digital peacock பார்டரோட, அது மட்டும் இல்ல ஸ்டோன்ஸோட. என்ன ரேட் தெரியுமாங்க? ஃபுல் வீடியோ வாங்க. ஷிம்மர் ஸ்பேஸ் இருக்கு, அதுல அழகான டிஜிட்டல் பிரிண்ட், அது மட்டும் இல்லாம கட் ஒர்க் பேட்டர்ன். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்க்க உங்க அனிஷ்கா சாரீஸ்க்கு வாங்க. அப்பப்பப்பப்பா, இந்த சாரிக்கு எவ்வளவு ஆர்டர்ஸ் தெரியுமாங்க? போனே அங்க ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. இதுல டார்க்கும் இருக்கு, நீங்க அப்படியே கேட்டுட்டு இருந்த லைட் கலர் சார்ட்டும் இருக்குங்க. இது வேணாலும் இதை எடுத்துக்கலாம், அது வேணாலும் அதை எடுத்துக்கலாம். ரேட்டு தெரியும்னா ஃபுல் வீடியோ வாங்க. என்னக்கா ஃபேன்சிலே கலக்கிட்டு இருக்கீங்க, செமி காஞ்சி இல்லையா அப்படின்னு கேக்குறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆஃபர் கொடுக்குற மாதிரி சூப்பரான செமி காஞ்சிங்க, வித்தியாசமான கலர் சார்ட்லங்க. அப்பப்பப்பப்பப்பா, ஸ்பேஸ் சாரில எத்தனை ரகம் வருமோ தெரியலங்க. அத்தனை ரகமும் ஒட்டு மொத்தமா பார்க்கணும்னா உங்க அனிஷ்கா சாரீஸ விசிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான குவியல் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்குங்க. ஸ்பேஸ் சில்க்ல டூவல் டோன் வேணுமா, ட்ரிபிள் டோன் வேணுமா, ஸ்டோன் வேணுமா, கம்மி பட்ஜெட் வேணுமா, ஹெவி பட்ஜெட் வேணுமா, எல்லாமே உங்க அனிஷ்கா சாரீஸ்ல உங்களுக்காகவே ஆடி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. என்னது, என்ன சொன்னீங்க? ஸ்டோன் வெரைட்டில கான்ட்ராஸ்ட் இல்லையா? ஏங்க இல்ல? உங்க அனிஷ்கா சாரீஸ்ல ஒண்ணு ரெண்டு இல்லங்க, நூத்துக்கணக்கான ஸ்டோன் வெரைட்டி இருக்கு. அதுவும் கான்ட்ராஸ்ட்ல இருக்கு, மோனோடோன்ல இருக்கு, பாப்கார்ன்ல இருக்கு. எல்லா வெரைட்டியும் பார்க்கணும்னா அனிஷ்கா சாரீஸ விசிட் பண்ணுங்க. சாட்டின் பட்டா, சாட்டின் பட்டா, சாட்டின் பட்டா. அப்பா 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 அப்பா, எவ்வளவு கால், எவ்வளவு மெசேஜ். இந்த சாட்டின் பட்டா சாரிக்கு அவ்வளவு ஒரு அமோக வரவேற்புங்க உங்க அனிஷ்கா சாரீஸ்ல. அதுவும் ஆடி ஆஃபர்ல கலக்கலா கொடுத்துட்டு இருக்கோம், கலக்கலான வெரைட்டி. சோ இந்த வெரைட்டில பார்த்து தெரிஞ்சுக்கணும், இதனோட ஆஃபர்ல பை பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபுல் வீடியோ பாருங்க. உங்க அனிஷ்கா சாரீஸ்க்கு டைரக்டாவும் விசிட் பண்ணுங்க, ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சின்னதா ஒரு கிளிம்ஸ் பார்த்திருப்பீங்க. சோ எக்கச்சக்கமான வெரைட்டிங்க. ஆடி ஆஃபர்னு கிடையாதுங்க, எப்போதுமே உங்க அனிஷ்கா சாரீஸ்ல சூப்பரான அல்டிமேட் ஆஃபர் உங்களுக்காகவே கொடுத்துட்டு இருப்போம். ஏன் தெரியுமா? உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ட அந்த அளவுக்கு உங்க அனிஷ்கா சாரீஸ் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. சோ அது ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, கோடி கணக்குல நன்றிகள் சொன்னாலும் அதுக்கு வார்த்தைக்கு எல்லையே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அண்ட் ரேட்டை கொடுக்க கொடுக்க எங்களோட ஆதரவு உங்களுக்கு தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நீங்க சொல்லும் போது எங்களுக்கே எனர்ஜெட்டிக்கா இருக்கு. சோ இப்ப காமிக்கிற கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, வீடியோல கவர் பண்ற கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் பல கலெக்ஷன் உங்களுக்காகவே உங்களுக்கு நாங்க பல்க் பல்கா கொண்டு வந்திருக்கோம் ஹெவி குவான்டிட்டில. அது மட்டும் இல்லாம ப்ரீ புக்கிங் ஆர்டர் போய்கிட்டு இருக்கு. ஆன்லைன்லயும் சப்போர்ட் எக்கச்சக்கமா கொடுத்துட்டு இருக்கீங்க, டைரக்டாவும் சப்போர்ட் எக்கச்சக்கமா வார வாரம் சொல்லவே முடியலங்க. அதாவது 10, 20, 30, 100, 1000 அப்படின்னு ஏறிக்கிட்டே போகுது. அதுக்கு எல்லாமே உங்க எல்லாருக்குமே நன்றிகள் தான் சொல்லணும். சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அண்ட் ரேட் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க நாங்க உங்களுக்காகவே கொடுத்துக்கிட்டு இருப்போம். சோ எப்போதுமே உங்களோட ஆதரவை எங்களுக்கு.